ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களின் குழந்தைகள் எப்படி இருப்பார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வார்கள்? கன்னிராசிக்காரரான நீங்கள் சுதந்திர சிந்தனை உள்ளவர்கள். நாம என்ன சொல்லிக் கொடுத்தாலும் அவங்க சொந்த அனுபவத்தில் கற்றுக்கிற மாதிரி வருமா என்று குழந்தைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பீர்கள். மீன் தராமல் தூண்டிலை வாங்கி கொடுப்பீர்கள். உங்களுக்கு ஐந்துக்குரிய இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு உரியவராக சனி பகவான் வருகிறார். உங்களின் ராசிநாதனான புதனுக்கு மிகவும் நெருக்கமானவர். உங்களின் நிறைவேறாத ஆசைகளை பிள்ளைகள் நிறைவேற்றுவார்கள். பிள்ளைகள் பொறுமைசாலிகளாகவும் அனுசரித்து போகும் குணம் உள்ளவராகவும் இருப்பார்கள். அயல்நாடு அண்டை மாநிலம் சென்று கல்வி கற்பார்கள். முன்னோர் செய்த தவறுகளை பிள்ளைகள் செய்துவிடக்கூடாது என நினைப்பீர்கள். உங்களை விட நல்லவர்களாகவும் திறமைசாலிகளாகவும் இருக்க வேண்டும் என நினைப்பீர்கள். சில தாங்கள் உருவாக்கும் நிறுவனம், தொழிற்சாலை மற்றும் பாரம்பரிய தொழிலை பிள்ளைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். உயர்கல்வி அல்லது வேலை காரணமாக பிள்ளைகளை அவ்வப்போது நீங்கள் பிரிய வேண்டி வரும். சனி உங்களின் சொந்த ஜாதகத்தில் ரிஷபம், துலாம், துலாம் ராசியான சுக்கிரன் வீட்டிலோ மிதுனம், கன்னிராசியான புதனின் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அறிவுடன் அதிர்ஷ்டமும் உள்ள பிள்ளைகள் பிறப்பார்கள். உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டில் புதனோ சுக்கிரனோ இடம்பெற்றிருந்தால் பிள்ளைகள் சகலகலா வல்லவராக இருப்பார்கள். சனி பகவான் பூரம், கேட்டை, பூராடம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் உங்கள் பிள்ளைகள் நீதித்துறையில் பெரிய பதவி வகிக்க வாய்ப்புண்டு. வாகன வடிவமைப்பாளராகவும் ஜவுளித்துறையில் பிரகாசிப்பவராகவும் இருப்பார்கள். செவ்வாயுடன் சனி சேர்ந்திருந்தால் முன்கோபம், பிடியாத குணம் உள்ளவர்களாகவும் மேற்கல்வி தொடர முடியாதவர்களாகவும் அவ்வப்போது விபத்துகளை சந்திப்பவர்களாகவும் இருப்பார்கள். சனியுடன் சனி சேர்ந்திருந்தால் அடிக்கடி கருச்சிதைவு நேரக்கூடும். மருத்துவ தவறால் பாய்ப்புடன் கூடிய குழந்தை பிறக்கக்கூடும். ராகு அல்லது கேதுவுடன் சனி சேர்ந்திருந்தால் சரும நோய் உள்ளவர்களாகவும் வேறு ஜாதி அல்லது மதத்தில் திருமணம் முடிப்பவர்களாகவும் சமூக ஒழுக்க நெறிகளை புறக்கணிப்பவராகவும் இருப்பார்கள். உங்கள் ஜாதகத்தில் சனியுடன் குரு சேர்ந்திருந்தால் நல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆனால் அதிர்ஷ்டம் குறைந்தவர்களாக இருப்பார்கள். உங்கள் திருமணத்தின் போது வாழ்க்கை துணையின் ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டில் பாதாபதி சூரியன் செவ்வாய் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. உங்கள் ஜாதகத்தில் சனி பலவீனமாக இருந்தால் வீட்டுத் தோட்டத்தில் மகிழ மரம், வேப்ப மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். நீல நிற புஷ்பத்தை சுவாமிக்கு அர்ச்சித்து வழிபடுவது நல்லது. கூண்டில் அடைக்கப்பட்ட பறவைகளை விடுவிக்க வையுங்கள். தொழுநோயாளிகளுக்கு உதவுங்கள். எள்ளுருண்டையை அவ்வப்போது எடுத்துக்கொள்ளுங்கள். பாகற்காயை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். தினமும் உண்பதற்கு முன்பு காக்கைக்கு சோறு வையுங்கள். ஏதேனும் ஒரு கோயில் தலவிருட்சத்தை பராமரியுங்கள். அடிபட்ட பூனைக்கு உதவுங்கள். கன்னிராசியில் உத்தரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய 20 வயது முதல் 38 வயது வரை ராகு திசை நடைமுறையில் இருப்பதால் திருமணத்தின் போது ராகு திசை, கேது திசை இல்லாத வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுங்கள். குழந்தை பாக்கியம் தடையில்லாமல் கிடைக்கும். சிலருக்கு 37, 42 வயதில் கூட குழந்தை வாய்ப்பது உண்டு. ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏறக்குறைய ராகு திசை நடைபெறுவதால் குழந்தை பாக்கியம் 27 முதல் 30 வயதுக்குள் கிடைக்கும். பொதுவாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்தால் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். ஆண் குழந்தை என்றால் அதிக கவனம் செலுத்தி வளர்க்க வேண்டி வரும்.
சித்திரை 1, 2 மாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய 21 வயதிலிருந்து 36 வயது வரை பாதாபதி குருதசை நடைமுறையில் இருப்பதால் வாழ்க்கை துணையை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த காலகட்டம் தாயா தாரமா என்ற தடுமாற்றத்தை தரும். முடிந்தவரை தனி குடித்தனம் இருப்பது நல்லது. ஒரு கருசிதைவுக்கு பின்னர் குழந்தை பேறு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். உங்களின் பூர்வ புண்ணியாதிபதியாக மகர சனி வருகிறார். பொதுவாகவே மகரம் என்றாலே பாற்கடலில் சயனிக்கும் அரங்கனை வணங்குவது நல்லது. அப்படி சயனக்குளத்தில் ஆபரணதாரி என்னும் திருநாமத்தோடு பெருமாள் ஆவரணி என்னும் தலத்தில் சேவை சாதிக்கிறார். இத்தலம் நாகப்பட்டினம் திருவாரூர் சாலையில் சிக்கலிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஒரு முறை தரிசிக்க ஒரு ஆண்டுக்குள் மழலைக்குரல் ஒலிக்கும். அடுத்ததாக வாழ்வை வளமாக்கும் முருக வழிபாடு என்னென்ன நன்மைகள் கிட்டும்? முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பல சித்தர்கள் முருகன் காட்சி தந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகனுக்கு பல கோயில்கள் இருந்தாலும் ஆறுபடை வீடுகள் அதில் முக்கிய இடம் பிடிக்கிறது. சரவணபவன் என்னும் மந்திரமே முருகனின் உருவமாகிறது. முருகா என கூறினால் வரும் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். முருகப்பெருமானின் ஸ்லோகத்தை கூறி தினமும் வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். திடீர் ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். தினமும் முருகனை வழிபடும் போது தூய ஆடை உடுத்தி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு ஏன் துளசி சாட்ட வேண்டும்? காரணம் இதோ இதுதான். பெருமாளுக்கு பிரியமானதாக சொல்லப்படுவது துளசி. வழிபாட்டு தலங்களில் துளசிக்கு முக்கிய இடம் உண்டு. கங்கை நீருக்கு சமமாக கருதப்படும். எனவேதான் துளசி நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். துளசி இலையின் நுனியில் நான்முகனும், அதாவது பிரம்மா, மத்தியில் திருமாலும், அடியில் சிவனும், மற்ற பகுதிகளில் 12 ஆதித்யர்களும் 11 ருத்திரர்களும் 8 வாசுக்களும் 2 அஸ்வினி தேவர்களும் உள்ளனர் என்பது நம்பிக்கை. பெருமாள் கோயிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். துளசி மாலையை அணிவிக்கும் போது இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்திற்கும் என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு துணை செய் என ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகி செல்வம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக மாட்டு சாணத்தை கொண்டு இதை செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக நம்மை சுற்றி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்க வேண்டும். ஆம், இதற்கு ஒரே வழி வீட்டில் சிறிய ஹோமங்களை செய்ய வேண்டும். வீட்டில் ஹோமம் நடத்துவதற்கு இணையாக வேறொரு பரிகாரம் மற்றும் யாகம் செய்த பலன் கிடைக்க ஒரு சிறந்த வழி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது. ஆம், பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்வதால் கிடைக்கும் அதே நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி இதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்புகளும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதனால் நமக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. பஞ்சகவ்யம் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். ஆம், பஞ்சகவ்ய விளக்கை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு பித்தளை தட்டில் அல்லது மண் விளக்கில் உள்ளே வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றுவது போலே பஞ்சகவ்ய விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் விளக்கும் சேர்ந்து எரியும். சுமார் 10 முதல் 15 நிமிடங்கள் எரிந்த பின்னர் விளக்கில் இருந்து யாகம் செய்யும் போது வரும் புகையை போல புகை வரும். அந்த புகை வீடு முழுவதும் பரவி நல்ல பலனை தரும். மற்றும் எரிந்து முடிந்தவுடன் அந்த விளக்கில் உள்ள சாம்பலை திருநீருடன் கலந்து நெற்றியில் பூசிக்கொள்ளலாம் அல்லது செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். தினமும் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வந்தால் ஏற்படும் நன்மைகள் இதுதான். வீட்டில் இருக்கும் தீய சக்தியை இது போக்கி பாசிட்டிவ் வைபை உருவாக்கும். கடன் பிரச்சனையை போக்கும். செல்வ வளம் பெருக்கும். வீட்டில் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக வீட்டு வாசல்படியில் எலுமிச்சை பழத்தை வைப்பது ஏன்? இதற்கு பின் இப்படி ஒரு விஷயமா? ஆம், பாருங்கள். வீட்டின் பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தன் வீட்டை கட்டும்போது தலைவாசல் வைத்ததும் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மற்ற வீட்டு வேலைகளை துவங்குகின்றனர். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும். இதன் சக்தியை அதிகரிப்பதற்காகவே சில பொருட்களை வாசலில் கட்டி தொங்க விடுகிறோம். எனவே வீட்டின் வாசலில் எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீட்டிற்குள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நுழையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்போம். வீட்டிற்குள் நுழைபவர்களின் கெட்ட எண்ணம் வாசலிலேயே நிற்க வேண்டும் என்பதற்காக நாம் பல பரிகாரங்களை செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் விட ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. இப்படி செய்யும் பட்சத்தில் வீட்டில் கடன் தொல்லை அதிகரிக்காது, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும், சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பில்லை, சுபகாரிய தடை இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. 2 எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை 4 பாகங்களாக பிளந்து கொள்ளவும். அதை 4 துண்டுகளாக வெட்டக்கூடாது. பிளக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தின் உள்பாகத்தில் உப்பை முழுமையாக நிரப்பி அதில் 2 மிளகு போடுங்கள். பின் எலுமிச்சை பழத்தின் 4 வெளிப்பாகத்திலும் மேல் பகுதியில் என மொத்தம் 5 பகுதியிலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வைத்துவிட வேண்டும். இதே போன்றே 2 எலுமிச்சை பழத்தை நிலவாசப்படியின் இரு பக்கத்திலும் சிறிய தட்டின் மீது வைக்க வேண்டும். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை மட்டுமே திஷ்டி கழிக்கவும் இதுபோல வாசலில் வைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் தான் செய்ய வேண்டும். அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டு விடலாம். மீண்டும் வெள்ளிக்கிழமை இதேபோல எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து வீட்டு வாசலில் பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டாலே போதும். எதிர்மறை ஆற்றல் ஈர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. எலுமிச்சம்பழத்தை அதனால்தான் தேவகனி என வர்ணிக்கின்றனர் தேவகர்கள். எனவே வீடு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதை மனரீதியாக உணர முடியும்.